Hi friends, இன்றைக்கி வீடியோவில் நம்ம டே செவனோட weightloss dinnerrecipe தாங்க பார்க்க போகிறோம். இந்த டின்னர் ரெசிபி ரொம்பவே ஈஸியானது. மாவு அரைச்சி புளிக்க வைக்கணுங்கிற அவசியம் இல்லைங்க. இன்ஸ்டண்ட்டாக ஹெல்த்தியாக செஞ்சு சாப்பிடக்கூடிய இந்த தோசை வெரைட்டி என்னன்னு பார்க்கலாங்க. அதுக்கு முன்னால் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட்டு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாங்க. அதில் நான் ஒரு கப் அளவுக்கு சம்பா ரவை எடுத்திருக்கேன். இதை நம்ம இப்போ மிக்சி ஜார்லேயே சேர்த்துக்கலாம். இதே கப்பில் அரை கப் அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்திருக்கேங்க. அது கூடவே அரை கப் அளவுக்கு ராகி மாவு எடுத்துக்கோங்க. நம்மளுக்கு தோசை வார்க்கிறதுக்கு வர்றதுக்காகத்தான் நம்ம இந்த ராகி மாவு சேர்க்குறோம். டேஸ்ட்டுக்காக ரெண்டு பல் பூண்டு சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துருக்கேங்க. இது எல்லாத்தையும் இப்போ நம்ம பவுட்ரு பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு மாவாக தாங்க அரைக்க போகிறோம். முதல்ல நல்லா பவுட்ரு பண்ணிக்கலாம். உங்கள் காரத்துக்கு தகுந்த அளவுக்கு வரமிளகாயும் கல் உப்பும் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம தண்ணி விட்டு தோசை மாவு பதத்துக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், இன்ஸ்டண்ட்டான ஹெல்த்தியான சூப்பரான தோசை மாவு தயாராகிருச்சு. இப்போ நம்ம இதை தோசை ஊற்ற வேண்டியது தாங்க. தேவையான அளவு தண்ணி சேர்த்து மாவை நல்லா கரைச்சி வச்சுக்கோங்க. இப்போது நீங்கள் அடை மாதிரியும் ஊற்றலாம், இல்லைன்னா நைஸாக தோசை மாதிரியும் ஊற்றலாங்க. நீங்கள் வெயிட் லாஸ்க்கு ட்ரை பண்ணுறவங்களா இருந்தால் ரெண்டே ரெண்டு தோசை சாப்பிட்டாலே போதும். ஹெல்த்தியாகவும் இருக்கும், வயிறு நல்லா ஃபில்லிங்காகவும் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், நம்ம இன்ஸ்டண்ட்டாக தோசை ஊற்றுனது எவ்வளோ கிறிஸ்பியாக வந்திருக்குன்னு பாருங்கள். டேஸ்ட்டுமே உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்குங்க. அவ்வளோதாங்க, நம்ம ஈஸியாக அதுவும் ஹெல்த்தியான டின்னர் ரெசிபி சட்டுன்னு ரெடி பண்ணியாச்சு. இப்போ நம்ம தோசையை பிச்சு காட்டுறேன் பாருங்கள், நல்லா முருகலாக இருக்குது. இதை நீங்கள் அப்படியே சாப்பிட்லாங்க. இல்லைன்னா தேங்காய் சட்னி இல்லைன்னா தக்காளி சட்னியோடு சர்வ் பண்ணலாம். இன்னுமே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நம்ம சேனலில் ஆறு நாளைக்குரிய weightloss dinnerrecepies video upload பண்ணியிருக்கேங்க. அதோட லிங்க்கை நான் எண்டு ஸ்க்ரீன்லேயும் டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன். மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா தொடர்ந்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.